புத்தன் காந்தி இயேசு பிறந்தது பூமி எதற்காக? தோலா ஏழை நமக்காக. கங்கை யமுனை காவிரி வைகை ஓடுவது எதற்காக? நாளும் உழைத்து தாகம் எடுத்த தோழர்கள் நமக்காக. கேள்விக்குறி போல் முதுகு வளைந்து உழைப்பது எதற்காக? மானம் ஒன்றே பெரிதென எண்ணி பிழைக்கும் நமக்காக. புத்தன் காந்தி இயேசு பிறந்தது பூமி எதற்காக? தோலா ஏழை நமக்காக. நிழல் வேண்டும் போது மரம் ஒன்று உண்டு, பகை வந்தபோது துணை ஒன்று உண்டு, இருள் வந்தபோது விளக்கொன்று உண்டு, எதிர்காலம் ஒன்று எல்லோருக்கும் உண்டு. நித்த உண்மை என்பது நாளை வருவது நம்பிக்கை ஒளியாகும். நன்மை என்பது நாளை வருவது நம்பிக்கை ஒளியாகும். புத்தன் காந்தி இயேசு பிறந்தது பூமி எதற்காக? தோலா ஏழை நமக்காக. பொருள் கொண்ட பேர்கள் மனம் கொண்டதில்லை, தருங்கைகள் தேடி பொருள் வந்ததில்லை. மனம் என்ற கோயில் திறக்கின்ற போது அழிக்காமல் அங்கே தெய்வம் வந்து சேரும். உண்மை அழித்தவர் அழுவதும் அழுதவர் சிரிப்பதும் விழிவழி வந்ததில்லை. ஒருவருக்கென்றே உள்ளதையெல்லாம் இறைவன் தந்ததில்லை. புத்தன் காந்தி இயேசு பிறந்தது பூமி எதற்காக? தோலா ஏழை நமக்காக. கங்கை யமுனை காவிரி வைகை ஓடுவது எதற்காக? நாளும் உழைத்து தாகம் எடுத்த தோழர்கள் நமக்காக. கேள்விக்குறி போல் முதுகு வளைந்து உழைப்பது எதற்காக? மானம் ஒன்றே பெரிதென எண்ணி பிழைக்கும் நமக்காக.